Muthazhagu serial நாளைக்கான ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. பூமி ரூமில் உட்காந்துட்டு இருக்காரு. முத்தழகு கிச்சனுக்கு போய் சூப்பை எடுத்துட்டு வராங்க. பூமிக்கு சூப்பை ஊட்டி விடுறாங்க. சூப் சூடாக இருந்தனால பூமிக்கு சுற்றுச்சு. உடனே முத்தழகு பூமி ஃபேஸில் ஊதி விடுறாங்க. பூமியும் அப்படியே முத்தழகு கண்ணை பார்க்குறாரு. அப்புறம் முத்தழகு சூப்பை எடுத்துட்டு ஊதி ஊதி கொடுக்குறாங்க. பூமி போதும் முத்தழகுன்னு சொல்றாரு. முத்தழகு ஏங்க பாதி தான் குடிச்சிருக்கீங்க, இன்னும் மீதை யார் குடிப்பா, ஒழுங்கா குடிங்கன்னு சொல்றாங்க. பூமி உடனே முத்தழகை பார்த்து நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு. முத்தழகு இல்லைங்க எனக்கு வயிறு பசிக்கலன்னு சொல்கிறாங்க. பூமி உடனே முத்தழகு கையில் இருந்த சூப்பை வாங்கி அவர் முத்தழகுக்கு ஊட்டி விடுறாரு. இதெல்லாம் அஞ்சலி ரூமுக்கு வெளியே நின்றுட்டு கேட்டுட்டு இருக்காங்க. முத்தழகு பூமிக்கு சூப்பை ஊற்றி கொடுத்துட்டு கிச்சனுக்கு போய் பாத்திரத்தை விற்க போயிடுறாங்க. இந்த கேப்பில் அஞ்சலி பூமி ரூமுக்கு போய் டோரை லாக் பண்ணிக்கிறாங்க. பாண்டியம்மா அஞ்சலி கையில் அடிக்கிறாங்க. அஞ்சலியும் என்னாச்சுன்னு முழிக்கிறாங்க. பாண்டியம்மா அங்கே முத்தழகு பூமியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கா, இங்கே நின்று நீ கனவு கண்டுட்டு இருக்கியான்னு கேட்குறாங்க. அஞ்சலியும் ச்சே அப்போ இவ்வளோ நேரம் நான் கண்டது கனவான்னு சொல்கிறாங்க. பாண்டியம்மா சரி சீக்கிரம் போ, பூமி சூப்பை குடிச்சு முடிச்சிட்டான்னு நினைக்கேன்னு சொல்கிறாங்க. அஞ்சலியும் சரின்னு சொல்லிட்டு பூமி ரூமுக்கு போகிறாங்க. பூமி முத்தழகுக்கு சூப்பை கொடுத்து முடிச்சிருந்தாரு. முத்தழகு கொடுங்க நான் போய் பவுலை கிச்சனில் வச்சுட்டு வந்துடுதேன்னு சொல்கிறாங்க. பூமி அதெல்லாம் வேண்டாங்க, உங்கள் மடியை காமிங்க நான் தூங்குறேன்னு சொல்கிறாரு. முத்தழகு இருங்க டோரை லாக் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அஞ்சலி பூமி ரூமுக்கிட்ட வந்துருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் முத்தழகு டோரை இழுத்து அடைச்சிருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் பாண்டியம்மாவும் அஞ்சலி நின்று பேசிட்டு இருக்காங்க. நேற்று நைட் என்னெல்லாம் நடந்திருக்குமோன்னு. அப்போ முத்தழகு வாமிட் பண்ணுறாங்க. அஞ்சலி பாண்டியம்மாவை பார்த்து என்ன இவா வாமிட் பண்ணுறான்னு கேட்குறாங்க. பாண்டியம்மாவும் சும்மாவா, சித்தர் கொடுத்த மருந்து நல்லா வேலை செஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அஞ்சலி முத்தழக கோவமாக பார்க்குறாங்க.